இவர் ஐயாவை கூப்பிட்டு, வாங்க ஐயா நம்ம 1000 கோடி சூரிய பிரகாசத்தை பார்ப்போம், அப்பா பார்க்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி. என்னங்க பார்த்தோம்ல?
பார்த்தேன்,
அப்ப கூப்பிட்டு அங்கே பாத்ரூம் பக்கத்துல, அது பாத்ரூம் தானே, பாத்ரூம்ல இருந்து 1000 கோடி சூரிய பிரகாசத்தை பார்த்தோம். அப்புறம் எல்லாருமே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, நான் எதையும் மறைக்கல, எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஐயாவை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்லா கிண்டல் பண்ணாங்க என்ன.
கிண்டல் பண்ணாங்க, எல்லாரும் ஐயாவை கிண்டல் பண்ணாங்க. ஆமா ஆமா அவரும் தெரியுதுன்றாரு, அது இது அப்படி இப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் திரும்ப மறுநாள் என்னங்க, மறுநாள் திரும்ப அதே டைம் அதே நேரம் மேல நாங்கெல்லாம் மேல நிக்கிறோம்.
மறுநாள் பார்த்தேன்,
மேல ஏறிட்டு அப்புறம் ஐயாட்ட சொல்றேன், ஐயா 1000 கோடி சூரிய பிரகாசம் வாங்கய்யா பார்ப்போம் அப்படின்னு.
பாருன்னாரு. நான் பார்த்தேன்.
பார்த்தாரு.
அதுக்குள்ள ஒரு கிரகத்தை காட்டுறாரு சாமி. அந்த கிரகத்தை ஒரு புள்ளியாக காட்டுறாரு. அந்த புள்ளி தெரியுதியா ஐயா? ஐயா ஒரு புள்ளி தெரியுதியா பாருங்க அப்படின்னு. அப்போ ஏதோ எல்லாம் சிரிச்சாங்க, எல்லாரும் சிரிச்சாங்க. அப்புறம் ஐயா பார்த்தாருன்னு நினைக்கிறேன். பார்த்த முடிச்ச அடுத்த கிழமை ஆமா ஐயா அப்படின்ட்டாரு.
நான் அவரை கூப்பிட்டு சொல்றாரு, ஐயா சூரியனுக்குள்ள ஒரு கிரகம் தனியா தெரியுது பாருங்க.
அந்த
நான் பார்த்துட்டு ஆமா இருக்குன்ட்டேன். உடனே மாரியப்பன் எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சீனி எல்லாரும். நான் உடனே சொன்னேன், சின்சியரா எல்லாரும் பாருங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு. பார்த்து அடுத்த நிமிஷம் சொன்னாங்க, ஆமா ஆமா, எல்லார் கண்ணிலையும் காட்டிட்டாரு.
எல்லாரும் கண்ணுலையும் பார்த்தாங்க.
தனியா ஒரு கிரகம் அந்த இது இருக்கிறத எல்லாரையும் காட்டிட்டார். நான் அங்கனக்குள்ளேயே ஐயாட்ட சொன்னேன், அந்த சூரியன் அப்படியே சுத்த விடுங்க யான்னு. என்னங்க
ஆமா, சுத்துச்சு.
சுத்த விடுங்கன்னு. உடனே ஐயா அதை செஞ்சார். சரி நீங்க பாருங்க, உடனே செஞ்சார். அப்படியே சுத்த ஆரம்பிச்சிச்சு, கிரு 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 கிருன்னு சுத்த ஆரம்பிச்சிச்சு. அதையும் சொன்னாரு, ஐயா சுத்துது சுத்துது சுத்துதுன்னாரு. சுத்த விடுங்க, அது வாட்டி சுத்திக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு. என்ன சொல்ல வரேன்னா, சித்த வித்தியார்த்திகள் ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது, ஆற்றல் உள்ளவர்கள். ஏன்னா அப்பா வந்து 1000 கோடி சூரிய பிரகாசம்னு சொல்றாருன்னா அதுல ஒரு சூரிய பிரகாசத்தினுடைய ஆற்றல் நமக்கு வந்தாலே பெரிய விஷயம். நான் பல தடவை சொல்லிட்டே இருக்கேன். இன்னைக்கு அவர் அதை செய்ய முடியுது அப்படின்னா, அதை ஒரு அவர் டெய்லி என்ன பண்ணிட்டாரு, அந்த டைம் வந்தா சரி நான் போய் பார்க்க போறேன், நான் சூரியனை சுத்த விட போறேன், வந்துருச்சு பழக்கத்துக்கு அழகா அது ரொட்டேட் ஆகுது. அது இப்போ எங்களுக்கெல்லாம் பழக்கம், எனக்கு பழக்கம் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அப்போ அவருக்கு கொடுத்தேன், அவர் அதை பழகிட்டாரு. இப்போ அந்த டைம் வந்ததுன்னா போன உடனே சுத்து அப்படின்பாரு, அப்படியே கிரு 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 கிருன்னு அப்படியே சுத்த ஆரம்பிச்சோம். அது அவருக்கு வந்துருச்சு ஆட்டோமேட்டிக்கா. அதனால நாங்கள் இங்கே வேலையே பார்க்கல. ஆமா, அதனாலே இந்த அன்பு எல்லாருமே நினைச்சோம், ஐயா வராம இருந்தா சீக்கிரம் வேலை முடியும், அவர் வர்றதுனாலதான் வேலை லேட் ஆகுதுன்னு கூட நினைச்சிருக்கலாம். ஏன்னா வந்தா அந்த ஞானத்தை பத்தி அதை பத்தி அப்படியே பேசிட்டே டைம் போறதுனால அது அந்த மாதிரி இந்த விழா நடக்கிறதுக்கு பாடுபட்டவர்கள் இவங்கெல்லாம். அன்னைக்கு வந்து மழை தண்ணி பார்க்காம.